Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ரெசிபிக்கும் செட் ஆகுற மாதிரி சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு தான் ரெடி பண்ண போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கை ஒரு தடவை செஞ்சு பாருங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே அணத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கால் கிலோ அளவுக்கு கட் பண்ணி தண்ணியில் வந்து போட்டு வச்சிருக்கோம். ரொம்ப வந்து பெரிய சைஸ் கத்திரிக்காவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலஞ்சு பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து மெல்லிசாவும் இல்லாமல் மந்தமாகவும் இல்லாமல் நார்மலாக கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப மந்தமாக கட் பண்ணிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலுந்த பருப்பு போட்டுக்கலாம். கடலுந்த பருப்பு நல்லா பொரியட்டும். நெக்ஸ்ட் சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்ததா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்க போகிறோம். கத்திரிக்காயை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம வதக்குறதுனால ரெசிபி வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலே வந்து வறுத்துக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கத்திரிக்காயை நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயிலே வந்து பாருங்க கத்திரிக்காய் நல்லாவே ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை மட்டும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதே வடைச்சட்டியில் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா இந்த ரெசிபிக்கு ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகணும். நல்ல பொன்னிறமாக வதங்கினாதான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டு வதங்கட்டும். இப்போ நம்ம ரெண்டு தக்காளியை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து லைட்டாக வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு வந்து புளியை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு சக்கையை வந்து வடித்து எடுத்துகிட்டு தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல் போகணும். அதனால மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம போட்டிருக்க பொருளில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போயிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இதில். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசால் பொடியோட பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகட்டும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போது டேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கி கொடுக்கும். நம்ம சேர்த்திருந்த வெல்லம் மசால் பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காயில் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கணும். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மசாலாலே கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தி விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலைகளை நல்லா வாஷ் பண்ணிட்டு தூவி விட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.
கத்திரிக்காய் தொக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லா விதமான ரெசிபிக்கும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.